உத்தியோக அமைப்புகளில் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் போன்ற சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஜாதக தசாபுக்திப்படி 5, 10, 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட 5, 10 அல்லது 9 இந்த 3 பாவகத்தில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ போகுது. உங்களுக்கு ஒரு அந்த என்ன சொல்றதுங்க, அந்த உயர்வுக்கான பீரியடும் வந்துருச்சு, ஸ்கேல் பீரியடும் வந்துருச்சு டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னா இந்த மாதம் அதற்கான ஒரு சில நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேருவதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓரளவுக்கு நல்ல நகர்வுகளை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓரளவுக்கு அப்படியே அது ஒரு ஃப்ளோவான ஒரு அமைப்புகள்லேயே இருக்கின்றது. எல்லா விதத்திலும் அது ஏற்றங்களை வழங்கக்கூடிய மாதிரியான அமைப்புகள்லையும் இருக்கின்றது. சரிங்களா? ஸோ நல்ல நகர்வுகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, அப்போ தகப்பனாரினுடைய அமைப்புகளில் ஏற்றத்தை தரக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் உங்களுக்கு உண்டு. அதாவது தகப்பனார் வழியில் உங்களுக்கு ஏற்றம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சில பாக்கியங்கள், அது வீடு கட்டுறதா இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்கிறதா இருக்கலாம் தொழிலில், இல்லை ஏதாவது உறவு முறைகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு பாக்கியத்தை நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து அது கிடைக்காம தட்டி தட்டி போய்கிட்டு இருக்குன்னா இந்த காலகட்டங்கள் அது கிடைக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எடுத்தோம் கவிழ்த்தோம் நீங்கள் பாட்டி எதையாவது பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு தொந்தரவுகளையோ பின்னடைவையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் நிதானம், நிதானம், நிதானம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாத பலன்கள், தை மாதத்திற்கான பலாபலன்கள், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இதை அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனினுடைய உத்தராயண தட்சிணாயன அந்த திசை மாற்றம் ஏற்படுகின்ற மாதம் தான் இந்த தை மாதம். பொதுவாகவே என்ன சிக்கல்ல இருந்தாலும் நீங்கள் தை மாதம் பிறந்துருச்சுன்னா ஒரு வழி பிறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு வழக்கம். அந்த மாதிரியான நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் செய்வதற்கான அற்புதமான மாதம் இந்த தை மாதம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் முழுக்க முழுக்க சூரியன் மற்றும் செவ்வாய் இவர்களினுடைய ஆதிக்கத்தில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. 12 ராசி நேயர்களும் இந்த மாத பலனை பொறுத்த மட்டும் சூரியனும் செவ்வாயும் தான் டாமினண்ட்டாக உங்களை ஆதிக்கம் செலுத்த இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதம், இந்த தை மாதம் எங்கெல்லாம் ஏற்றங்கள், என்ன விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? தனுசு ராசி நேயர்களை, தனுசை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு ஒரு சில விஷயங்கள்ல நன்மைகள் உண்டு. ஆனால் ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய இடங்களும் உண்டு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். தனுசு ராசி நேயர்களுக்கு முதல் அமைப்பாக உத்தியோக இடமாற்றங்கள் யாரேனும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஜாப் டிரான்ஸ்ஃபர், அதாவது நீங்கள் வேலை செய்கிற இடம் ஒரு பக்கம், வீடு ஒரு பக்கம், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கலாம். அது உங்களுக்கு கொஞ்சம் ஏதுவாக இல்லாமல் கூட இருக்கலாம். சரிங்களா? கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கலாம். அதனால் வீட்டுக்கு பக்கமாக ஏதாவது டிரான்ஸ்ஃபரை வாங்குறதுக்காக ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த உத்தியோக இடமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு சில வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். First point. இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கூலி வேலைக்கு செல்லுகின்ற நண்பர்களாக இருந்தாலும் சரி, தொழில் செய்கின்ற நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு வருமான ரீதியான ஓட்டங்களை நன்றாக கொடுத்துவிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வருமானத்திற்கான ஒரு ஃப்ளோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இருக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோக அமைப்புகளில் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் போன்ற சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஜாதக தசாபுக்திப்படி 5, 10, 9 இடம் சம்பந்தப்பட்ட 5, 10 அல்லது 9 இந்த 3 பாவகத்தில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ போகுது. உங்களுக்கு ஒரு அந்த என்ன சொல்றதுங்க, அந்த உயர்வுக்கான பீரியடும் வந்துருச்சு, ஸ்கேல் பீரியடும் வந்துருச்சு டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னா இந்த மாதம் அதற்கான ஒரு சில நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேருவதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் உத்தியோக அமைப்புகளில் எப்படி ஏற்றத்தை தருகின்றதோ அதே போல்தான் உயர்கல்வி அமைப்புகளிலும் நல்ல ஏற்றங்களை தருகின்ற நல்ல மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, உயர்கல்வியில் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுப்பது மாதிரியான அற்புதமான காலம் இந்த காலம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும், வெளிமாநிலம் போகணும், வெளிநாடு போகணும், அது வேலைக்காக இருக்கலாம், தொழிலுக்காக இருக்கலாம், எதற்காக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த வெளியிட மாற்றங்களுக்காக முயற்சித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு அந்த வெளியிட மாற்றங்கள் நன்முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும்.
ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓரளவுக்கு நல்ல நகர்வுகளை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓரளவுக்கு அப்படியே அது ஒரு ஃப்ளோவான ஒரு அமைப்புகள்லேயே இருக்கின்றது. எல்லா விதத்திலும் அது ஏற்றங்களை வழங்கக்கூடிய மாதிரியான அமைப்புகள்லையும் இருக்கின்றது. சரிங்களா? ஸோ நல்ல நகர்வுகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இந்த மாதம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பாக பிரிவினையில் பேச்சு போய்கிட்டு இருக்கு, அல்லது அது சார்ந்த வழக்குகள் ஏதேனும் போய்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் திருப்பம் பெறும். உங்களுக்கு சாதகமான அமைப்புகளில் இவை அனைத்தும் அமையக்கூடிய அமைப்புகளிலும் இது உண்டு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான அமைப்புகளை நீங்கள் அதை பார்த்துருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து சில ஆதரவு அல்லது தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள், நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதை அவர் சொத்தாக கொடுக்கலாம், பொருளாதாரமாக கொடுக்கலாம், மாரல் சப்போர்ட்டாக கொடுக்கலாம், இல்லை நீங்கள் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தால் அது கூட தகப்பனார் சப்போர்ட் பண்ணலாம். ஏதேனும் ஒரு விதத்தில் தகப்பனாரினுடைய அரவணைப்பு இந்த காலகட்டத்தில் கிட்டும். அப்போ தகப்பனாரினுடைய அமைப்புகளில் ஏற்றத்தை தரக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் உங்களுக்கு உண்டு. அதாவது தகப்பனார் வழியில் உங்களுக்கு ஏற்றம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சில பாக்கியங்கள், அது வீடு கட்டுறதா இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்கிறதா இருக்கலாம் தொழிலில், இல்லை ஏதாவது உறவு முறைகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு பாக்கியத்தை நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து அது கிடைக்காம தட்டி தட்டி போய்கிட்டு இருக்குன்னா இந்த காலகட்டங்கள் அது கிடைக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஸோ அதை சார்ந்து நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு இது மாதிரியான விஷயங்களிலெல்லாம் நல்ல ஏற்றங்களை கொடுக்கின்ற காலகட்டமாக இக்காலகட்டம் உண்டு. வருமான ரீதியாகவும் இது பரவாயில்லை என்கின்ற மாதமே தவிர சூப்பர்னு சொல்ல முடியாது. சரிங்களா? கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டி இருந்தாலும் பரவாயில்ல, சமாளிக்கிற அளவுக்கு வருமானம் வந்துடும், கவலைப்படாதீங்க. அதே போல் தொழில் செய்கின்ற நண்பர்கள் எந்த நிலையிலும் தொழில் சார்ந்து பெரும் முதலீடுகள் உள்வைப்பதை தவிர்த்தல் சிறப்பு. பெரும் முதலீடுகளை உள்வைக்கிறத தவிர்த்துக்கிறது மிக மிக சிறப்பு. அது ஒன்று பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக அதிக செலவுகளை ஏற்படுத்துகிற மாதிரியான எந்த ப்ராசஸ்க்கும் உள்ள கால் வச்சிடாதீங்க. ஏன்னா இந்த மாதம் வருமானம் பின்னடைவு கிடையாது, ஆனால் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு வரும். ஆடம்பரமாக அகலக்கால் வச்சிங்கன்னா கடனை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம் தனுசுக்கு.
அதனால் அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிடணும். உங்கள் குழந்தைகளுக்கு சின்ன சின்னதான உடல்நல தொந்தரவுகள் ஏற்படலாம். அதாவது தனுசு ராசிக்காரர்களினுடைய குழந்தைகளுக்கு. அப்போ அவர்களினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்துதல் மிக மேன்மை தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பான அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கொடுக்கல் வாங்கல் அமைப்புகளில் ஆல்ரெடி ஏதாவது கடன் தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் டஃப் கொடுக்கும். கடன்காரங்களுக்கு கொஞ்சம் நம்ம பதில் சொல்கிற மாதிரி, இல்லை சிலருக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான அமைப்புகளில் அப்படின்னு வண்டி ஓடும். ஸோ அப்போ இந்த கடன் தொந்தரவுகளில் கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம், இந்த மாதம் கொஞ்சம் பெருவாரியான அமைப்புகளில் சில அழுத்தங்களை தரக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த மாதம் அமைகின்றது. அப்போ அதில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அன்பர்கள் மனதில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அது ரொம்ப அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா விதத்திலும் கொஞ்சம் நிதானம், நிதானம், நிதானமே பிரதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை ஒன்று மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில கடுமையான கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துறதுக்கும் இந்த மாதம் வாய்ப்பு அதிகம். அப்போது வாழ்க்கை துணையோடு ஏதாவது சண்டை சச்சரவுகள் வருகின்றது, கருத்து வேறுபாடுகள் வருகின்றது அப்படின்னு சொன்னால் அவற்றை பெரிதுபடுத்தாமல் கொஞ்சம் அப்படியே விட்டு நிதானமாக அதை நகர்த்திக்கிறது மிக மிக நல்லது. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சொல்லி எதையும் பேசிவிடக்கூடாது. புரியுதுங்களா? எடுத்தோம் கவிழ்த்தோம் நீங்கள் பாட்டு எதையாவது பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு தொந்தரவுகளையோ பின்னடைவையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் நிதானம், நிதானம், நிதானம். ஏன்னா அந்த நிதானத்தை நீங்கள் பிரதானமாக கடைபிடிக்கணும். அதில் தான் தனுசு ராசிக்காரங்களுடைய பொறுமை உண்டு. அதனை அடுத்ததாக இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு லவ் சார்ந்து பிரச்சனையோ இல்லை லவ்வே பிரச்சனையாகிறதுக்கோ வாய்ப்பு அதிகம். அப்போ காதல் அமைப்புகளிலும் கொஞ்சம் கசப்புக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒருவேளை காதல்லாம் வெற்றியாக போயிட்டுனா அது வீட்டுக்கு தெரிஞ்சு பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ தனுசுக்கு ஆகமத்தில் காதலால் தொந்தரவு உண்டு, அல்லது நண்பர்களால் தொந்தரவு உண்டு. அப்போது கணவன் மனைவி உறவு கொஞ்சம் ஆரோக்கிய அமைப்புகளில் தொந்தரவு ஏற்படும். அதிலும் கொஞ்சம் கவனம் தேவை. வீண் வாக்குறுதிகளை யாருக்கும் தராதீர்கள்.